ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கணக்கம்பட்டி சித்தருடைய ஆச்சரியங்களை பார்க்க போகிறோம். பெரும்பாலும் சித்தர்கள் வந்து தனிச்சு ஒரு மலைப்பகுதியிலேயோ இல்லை யாருமே பார்க்காத இடத்துல தபசு பண்ணுறவங்களாவோ இல்லை அவங்களுடைய பாரமாத்மிக வழிக்கான ஒரு விஷயத்தை தேடுறவங்களாவோ அப்படி தான் இருப்பாங்க. மிஞ்சி போனால் மக்களுக்காக ஒரு வைத்தியம் பண்ணக்கூடிய வைத்தியராக, சில மூலிகைகளை தயாரிக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் தான் சித்தர்கள் இருப்பாங்க. மேக்சிமம் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் சில சித்தர்கள் மட்டும்தான் மக்களோட மக்களாக கலந்து பழகி அவங்களுக்கு பிரச் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சு அவங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டு பல ஆச்சரியங்களை பண்ணக்கூடியவங்களா சில சித்தர்கள் தான் இருப்பாங்க. ஷீரடி சாய்பாபாவை எடுத்துட்டா பார்க்கறதுக்கு பிச்சைக்காரர் போல் அந்த ஊரில் சுற்றி வந்தாலும் அந்த பிச்சைக்காரர்களோடையே உட்காந்துருப்பார் ஷீரடி பாபா. அப்படியே இருந்துட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் பரவி மக்கள் அவருக்கு வந்து அவர் யாருங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி சில சித்தர்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் கணக்கம்பட்டியார். இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு ஃபுல்லாக ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருக்கிறது வந்து கணக்கம்பட்டி சித்தருடைய ஜீவசமாதி தான். பழனினாலே நம்ம ஞாபகத்துக்கு வருது முருகன், அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனோட கோவில் அங்கே இருக்குது. ஆனாலும் இப்போ அது மட்டும் இல்லாமல் கணக்கம்பட்டி ஜீவசமாதி வந்து ரொம்பவும் பிரசித்தியாக இருக்குது. மக்கள் எல்லாரும் அதிகமான பேர் தினமும் வராங்க. டெய்லியே கணக்கம்பட்டி சித்தருடைய ஆலயத்தில் வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. அவரை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவரை பற்றின வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோ. கணக்கம்பட்டியோட சித்தருடைய இயற் இயற்பெயர், உண்மையான பெயர் வந்து காளிமுத்து அலைஸ் பழனிசாமி. அவரை பழனிசாமி, காளிமுத்து இந்த ரெண்டு பேர் இருக்கவருக்கு. கணக்கம்பட்டி சித்தருடைய ஊரே பழனி தான். பழனிலேருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் கணக்கம்பட்டிங்கிற ஊர் இருக்குது. அங்கே பத்து வருஷத்துக்கு முன்னாடி அழுக்கு மூட்டை அழுக்கு துணியோட ஒரு மூட்டையோட எப்போதும் சுற்றின்னு இருக்கார் இந்த அற்புத சித்தர் பழனிசாமி சித்தர். பொது வாழ்க்கையில் நாட்டம் கொண்ட இவருக்கு, பொதுவாக சித்தர்கள் வந்து பொது வாழ்க்கையில் நாட்டம் இல்லாதவா தான் நிறைய பேர் இருப்பாள். பதினெட்டு சித்தர்களாக இருந்தாலும் மக்களுக்காக நிறையா வந்து வைத்திய முறைகள்லாம் எழுதி வச்சா கூட அந்த சித்தர்கள் வந்து பொதுமக்களோட கலந்து பழக மாட்டான். இவர் வந்து முருகனுடைய பெருமைகளை நிறைய பேசிகிட்டு இருந்தார். அவருடைய கதைகளை, முருகனுடைய கதைகளை நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருப்பார் தினமும். இதுதான் அவருடைய வேலையே. மக்களை பார்த்தாருன்னா முருகனுடைய பெருமையை சொல்ல ஆரம்பிச்சிருவார். பச்சை பச்சை கலர் தான் இவருடைய இவருக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அவருடைய ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வந்து பச்சை கலர்லேயே தான் எப்பயுமே போட்டுப்பார். அவரோட கையில் எப்போதுமே ஒரு அழுக்கு மூட்டை இருந்துகிட்டே இருக்கும். அதை சுமந்துட்டே போவார். இதனால் இவர் நிறைய பேர் பைத்தியம்னு நினச்சாங்க. சில பேர் கல் எடுத்து அடித்து துரத்தினாங்க. ஆரம்ப காலத்தில் மக்கள் யாருமே இவரோட அதிசயத்தை புரிஞ்சிக்கவே இல்லை. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு சில சித்து விளையாட்டுகள், அதாவது ஒரு ஆச்சரியங்களெல்லாம் செய்யும்போது மட்டும்தான் இவரை யாருன்னே மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. ஆரம்ப காலத்தில் இவரை பார்க்கறதுக்கு சில பேர் தான் வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட வேண்டுதலெல்லாம் நிறை நிறைவேற ஆரம்பித்த உடனே இவரோட புகழ் எல்லா இடத்துலையும் ப பரவ ஆரம்பிச்சது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்கள் அங்கே வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வராங்க. பச்சை கலரில் அழுக்கு சட்டை, அதே மாதிரி பச்சை கலரில் டர்பன் கட்டின்னு இருப்பார். கணக்கம்பட்டி ஃபுல்லாக சுற்றி திரிவார். பழனியில் இருக்கிற ரெண்டு பெரிய கோவிலான இடும்பன் மலையில் இருக்கிற கோவிலுக்கும் அவர் அவர் தினமும் போய் இடும்பன் மலையில் இருக்கிற கோவிலுக்கு தினமும் போய் தபசு பண்ணுவார். கொஞ்ச நேரம் தவம் பண்ணிட்டு தான் வருவார். அதை வழக்கமாகவே வச்சுட்டு இருந்தார் அவர் இருந்த காலத்தில்.
ஆரம்ப காலத்தில் இவரோட அதிசயத்தை கண்டு சில பேர் அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. இதை விரும்பாத சித்த சித்தர் வந்து சில பேரை அடித்து கூட துரத்தியிருக்கார். இவரோட ஆலயத்துக்கு யார் போனாலுமே சரி, ஒரு விதமான புதிய உணர்வோட கூடிய ஒரு அதிர்வலைகளை உணர்றதாக எல்லா மக்களுமே சொல்கிறாங்க. ஒரு தடவை ஒரு நபர் என்ன பண்ணார்னா, யாரோ ஒருத்தர் மனசில் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இவர் இருக்கிற பாதை வழியாக போயின்னு இருந்தார். இப்படி நடந்து போகும்போது அப்போ அவர் எதிர்பட்டதுனால அந்த சித்தர் சொன்னார், கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சொன்னார். இதை அவர் வந்து பெருசாக ஏதோ சொல்கிறார், ஏதோ பைத்தியம் ஏதோ சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் போயிட்டார். ஆனால் அடுத்த நாள் எதேர்ச்சியாக அவருடைய ஊர்லேருந்து அவர் கிழக்கு பக்கமாக போய் அதுக்கப்புறம் வடக்கு பக்கமாக போனார். இப்படி போகும்போது அங்கே அவருக்கு ஒரு இடம் வாங்குற மாதிரி, ஒரு ஒரு லேண்ட் வாங்குற மாதிரி ஒரு ஆச்சரியம் நடந்தது. இது அது அவர் வாங்கணுங்கிற ஐடியாவிலே இல்லை. ஆனால் அப்போ ஒரு அவருக்கு வாங்குற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டது. அதுக்கப்புறமா தான் இவர் சொன்னதை யோசிச்சு பார்த்தார். அவருடைய வாழ் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை அவர் சேர்க்க ஆரம்பித்தார். இது வந்து கணக்கம்பட்டி சித்தர் வந்து செஞ்ச மிகப்பெரிய அற்புதம். சித்தரோட வார்த்தைகளை உணர்ந்ததுனால அடுத்த நாளே ஓடி வந்து சித்தரோடைய சித்தரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார் அந்த நபர். ஒரு முறை வெளிநாட்டிலேருந்து வந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு வெளிநாட்டு கப்பல் வந்து அவங்களுடைய அந்த அந்த இந்த தம்பதியுடைய இந்த சித்து விளையாட்டு இவருக்கு நட இவங்களுக்கு நடத்தினது தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த தம்பதியினர் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்க. இவங்க ஊருக்கு வராங்க. இந்த தம்பதியோட குழந்தைக்கு பேச்சு பேச்சு வராமல் போயிடுது, பேச்சு வராமல் இருந்தது. அதனால எங்கெங்கேயோ போய் ட்ரீட்மெண்ட் பண்ணியோ அது சரியாக வரல. தமிழகத்துக்கு வந்து சிகிச்சை பண்ணணும்னு நினச்சி வந்தாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க, சரியாக வரலன்னு சொல்லிட்டு பழனி மலையில் இருக்கிற முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. திண்டுக்கல்லேருந்து பழனி நோக்கி போகும்போது கணக்கம்பட்டி சித்தர் வந்து தானாகவே அவர் வந்து அவர் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது கார் நின்று போயிடுது. அப்போ காரை நிறுத்திட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர்கள் இந்த சித்தர் வந் சித்தர் வந்து இவங்களை கூப்பிட்டுருக்கார். கூப்பிட்ட உடனே அந்த காரில் இருந்த பெண்மணியும் ஓடி வந்து ஒரு வித பயம் கலந்த தயக்கத்தோட சித்தரை நோக்கி வந்தாங்க. அப்போ வந்து அந்த பெண்மணிக்கிட்ட அந்த பழனி சித்தர் சொன்னார், எதிர்த்தாப்புல இருக்கிற கடைக்கு போய் ஒரு பிரியாணி பொட்டலம் வாங்கிட்டு வான்னு சொன்னார். இதை கேட்டோடனே அந்த போ அந்த அம்மாவுக்கு போகிறதுக்கு பிரியாணி வாங்குறதுக்கு கொஞ்சம் ஒரு தயக்கமாக இருந்தது. ஏன் சங்கடமாக இருந்ததுன்னா, அவங்க வந்து வெளிநாட்டிலே வசிச்சா கூட சைவம் தான் சாப்பிடக்கூடியவங்க, அவங்க அசைவம் சாப்பிட மாட்டாங்க. இவர் போய் நம்மளை அசைவம் வாங்கிட்டு வர சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு ஏதோ நின்று போயிட்டு சரி கேட்குறாரு ஒரு சித்தர்ன்ட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. சித்தர்கிட்ட வந்து இந்த பிரியாணியை கொண்டு வந்து கொடுக்கும்போது இந்த பெண்மணி கிட்ட சித்தர் சொன்னார், நீ உன் மகனுக்கு இதை கொண்டு போய் கொடுன்னு சொன்னாங்க. உடனே தயக்கத்தோடு அந்த பொட்டலத்தை அந்த பெண்மணி பிரித்து பார்த்தாங்க. என்ன ஆச்சரியம்னா, அந்த பிரியாணி வாங்கின அந்த பொட்டத்தில் அந்த பிரியாணி இல்லை, அதில் சாம்பார் சாதம் இருக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அப்படி ரோட்டோரமாக அந்த அம்மா நின்றுட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன் வந்து காருக்குள்ளேருந்து அந்த அம்மாவை பார்த்து சொல்கிறான், அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்கன்னு சொல்லி சத்தமாக சொன்னான். அப்போ தான் அந்த பெண்மணிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இந்த இந்த சித்தர் வந்து இவ்வளோ பெரிய சித்து விளையாட்டு பண்ணியிருக்கார். பிரியாணி சா சாம்பார் சாதமாக மாறினதும் தன்னோட குழந்தை பேச்சே இல்லாத குழந்தை, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணியும் பேசாத குழந்தை, அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது பேச ஆரம்பிச்சிடுது இந்த குழந்தை. இந்த ரெண்டுமே இந்த சித்தர்னால தான் நடந்தது அப்படிங்கிறது வந்து அந்த ஆச்சரியம். இதுதான் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சது.
இதுக்கு இதுக்கப்புறம் கணக்கம்பட்டி சித்தரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் தரிசனம் பண்ணுறதுக்கு வர ஆரம்பித்தாங்க. இப்போவும் காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது வரைக்கும் இந்த கோவில் நட திறந்திருக்கும். அமாவாசை பௌர்ணமி நாளில் பிரசித்தியான சில பூஜைகளும் பண்ணுவாங்க. கணக்கம்பட்டி சித்தருடைய ஜீவசமாதியை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் அன்னதானம் வந்து அவங்க பக்தர்களுக்கு எப்போதும் நடந்துகிட்டே இருக்கும். எப்போ போனாலும் சாப்பாடு இருக்கும். கணக்கம்பட்டியார் வந்து சொல்கிறதே வந்து சாப்பாடுக்கு தான், அன்னதானத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. யார் போனாலும் இங்கே சாப்பிட்டுட்டு தான் வரணும். ஏன்னா அவங்களுக்கு நோய்கள் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்தாலே அதுக்கப்புறம் வியாதியே வராது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது நம்பிக்கை தான். நம்பிக்கை நமக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த சித்தருடைய சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போய் அங்கே கொஞ்ச நேரமாவது மெடிடேஷன், நமக்கு மெடிடேஷன் பண்ணவே தெரியலனாலும் ஒரு பத்து நிமிஷமாவது கண்ணை மூடி அங்கே உட்காரும்போது மனசு லயிக்கிறது. எந்த ஒரு சிந்தனைகள் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கும் இல்லையா, அது அப்படியே சடனாக குறை குறையிறது. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் இல்லாமல் நம்ம தலையை சுற்றி ஏதோ ஒரு ஒரு சுற்றி ஏதோ ஒரு க்ரௌன் வச்ச மாதிரி ஒரு ஃபீலும் இருந்தது நான் போய் மெடிடேஷன் பண்ணும்போது. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்மளை சுற்றி அவருடைய அருள் மழை வந்து பொழிஞ்சுட்டே தான் இருக்குது. எப்படி மழை பெய்யும் போது நம்ம கொடை பிடிச்சா நம்ம நினையவே மாட்டோமோ, அதே மாதிரி இவரோட ஜீவசமாதிக்கு போயிட்டு நம்ம வேறு ஏதோ விஷயத்தை பேசிகிட்டு இருந்தாலோ இல்லை திங்க் பண்ணிட்டு இருந்தாலோ கண்ணு முழிச்சுன்னு மற்றவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாலோ நமக்கு இது ஃபீலே ஆகாது. எப்போ போய் நம்ம உட்காந்து கண்ணை மூடி உட்காடுறோமோ அப்போ நமக்கு உடனே ஃபீல் ஆகுறது. கணக்கம்பட்டி சித்தருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை நமக்கு வாங்கணும் அப்படின்னா இங்கே ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். போயிட்டு சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக இவரோட ஜீவசமாதி முன்னாடி ஒரு பத்து நிமிஷமாவது கண்ணை மூடி உட்காந்துட்டு வரணும். ஏன் சொல்கிறேன்னா, மனோலயம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது எல்லாருக்கும் உடனே அமைஞ்சிடாது. எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஈஸியாக மனோலயமாகாது, மனசு லயமாகாது. ஆனால் வந்து இந்த ச இந்த சமாதி மந்திரில், இந்த ஜீவசமாதியில் அது ரொம்ப ஈஸியாக நடக்குது. பொதுவாக கனவு அப்படிங்கிறது வந்து நம்ம யார் அதிகமாக நினைக்கிறாங்களோ ந நினைக்கிறோமோ அவங்க நம்ம கனவுல வருவாங்க. இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்கும் நடக்கிறது தான். அதே மாதிரி நம்மளை யாராவது நினச்சிட்டு இருந்தாலும் நம்ம கனவு கனவுல வருவாங்க, நம்ம கனவுல அவங்கள பார்ப்போம். ஆனால் சித்தர்களோ மகான்களோ நம்ம கனவுல வரணும் அப்படின்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சா மற்ற மனுஷங்க மாதிரி சாதாரணமாக எல்லாருடைய கனவுலையும் மகான்கள் வந்துட முடியாது. அந்த மகான் நம்மளை நினச்சிருக்கணும், அப்போ மட்டும்தான் நம்ம கனவுல அவர் வர முடியுமே தவிர நம்ம நினைக்கிறதுல அது நடக்கிறது இல்லை. இப்போ ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நான் இதை சொல்லலாமா வேண்டாமா இந்த வீடியோ பேசிகிட்டே இருக்கும்போது, வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டே இருக்கும்போது யோசிச்சுட்டே இருந்தா சரி கடைசியாக சொல்லிவிடுவோம் அப்படின்னு. நாலு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கனவு வந்தது. ஜெனரலாக நம்ம கனவெல்லாம் எப்போ நமக்கு ரொம்ப நல்ல கனவுகள் எப்போ வரும்னா, நம்ம மைண்ட் அளவில் ரொம்ப ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிட்டு அதுக்கு சொல்யூஷனே நமக்கு தெரில, நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது அதை எப்போ பகவான்கிட்ட ஒப்படைச்சு நம்ம வந்து நீ தான் இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டின்ட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படியாவது ஒரு வகையில் அவர்கிட்டேருந்து ஒரு ஆன்சர் வந்துடும். அது உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அந்த மாதிரி நடந்த விஷயம்தான் இது. ரொம்ப ஓவர் திங்கிங்லாம் இல்லாத போது தான் நமக்கு நல்ல கனவெல்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய கனவுல கணக்கம்பட்டியார் வந்தார். அப்போ எனக்கு கணக்கம்பட்டியாரை பற்றி எதுவுமே தெரியாது, இந்த சித்தரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் வந்து பட் கணக்கம்பட்டின்னு ஒரு சித்தர் இருக்கார், கணக்கம்பட்டி சித்தர்னு ஒருத்தர் இருக்கார், இவ்வளோ தான் எனக்கு தெரியும். இவருடைய ஃபோட்டோவை அதிகம் மனசில் பதிகிற அளவுக்கு கூட நான் பார்த்தது கிடையாது. நான் வந்து விடிகாலம்புற வேலை ஒரு ஏதோ பொட்டு வச்சுக்கிறேன், இங்கே வெளியில் கிளம்புறதுக்கோ ஏதோ சம்திங் பொட்டு வச்சுக்கிறேன். இப்போ பொட்டு ஸ்டிக்கர் வந்து எடுத்து ஸ்டிக்கர் பொட்டு வச்சுக்கும் போது அந்த பொட்டுலேருந்து ஒரே ஸ்டிக்கராக வந்து விழுறது. இந்த ஸ்டிக்கராக வந்து விழும்போது இது என்னதுன்னு எடுத்து பார்க்குறேன். குட்டி குட்டியாக க்ரீன் கலரில் ஸ்டிக்கர். அந்த ஸ்டிக்கரில் வந்து ஃபுல்லாக க்ரீன் ட்ரெஸ் போட்டுட்டு டர் தலையில் டர்பன் கட்டிட்டு கணக்கம்பட்டியார். குட்டி குட்டி ஸ்டிக்கரில் அவ்வளோ ஒரு நூறு ஸ்டிக்கர் வந்து விழுறது. இது என்ன ஸ்டிக்கர், எங்கேருந்து இந்த பொட்டை நம்ம வாங்கிட்டு வந்தோம்னு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறேன். அது என் பொண்ணோட குரல் மாதிரி இருக்குது. அவ சொல்கிறா, நம்ம நேற்றுக்கு ஒரு கோவில் போயிட்டு வந்தோம்ல, அந்த கோவிலில் தான் இது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறா. இதுதான் கனவு. இதில் கணக்கம்பட்டி சித்தரை இந்த கனவுல நான் பார்த்துட்டேன். ஆனால் வந்து இது என்ன அர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அப்போ புரியலை. அப்புறம் மூணு நாலு மாதம் கழிச்சு இப்போ தான் அவரை போய் தரிசனம் பண்ணினேன். எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடிக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருந்தது, ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. அந்த பயத்துக்கான சொல்யூஷன் தான் கணக்கம்பட்டி சித்தர் கனவுல வந்து சொன்னது. அது எனக்கு மட்டும் புரிஞ்சால் போதும். ஆனால் எனக்கு கனவுல வந்தார் அப்படிங்கிற விஷயத்தை, ஏன்னா எனக்கு சுத்தமாக இவரை தெரியாது, ஆனால் என் கனவுல வந்து இவர் வந்தாருங்கிறது வந்து ஆச்சரியம் ஒன்று. நம்ம எந்த எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்மளை வந்து ஒரு சித்தர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னா இன்றைக்கும் அந்த சித்தர் இருந்துகிட்டே இருக்காருன்னு தான் அர்த்தம். அதை சொல்கிறதுக்காக தான் இந்த கனவையை நான் சொல்ல வந்தேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கணக்கம்பட்டிக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கிற வீட்டு வீட்டில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், வியாதி வியாதியாக இருக்கட்டும், எதா இருந்தாலுமே கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட ஒரு தடவை போயிட்டு வந்தால் உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா விஷயங்கள் கேட்கணும், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அன்னைக்கு நமஸ்காரம். உங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.